திருப்பரங்குன்றம் தீர்ப்பு திமுக செய்த துரோகம், நேரம் பார்த்து சிக்கிய அறநிலையத்துறை. மதுரை உயர்நீதிமன்ற கிளை திருப்பரங்குன்றத்தில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கிய தீர்ப்பு ஒரு சாதாரண தீர்ப்பல்ல. இந்து கலாச்சாரம், மரபு, வழிபாட்டு உரிமை ஆகியவற்றை மறுபடியும் உறுதிப்படுத்தும் மிகப்பெரிய தீர்ப்பு. பல வருடங்களாக இந்த மரபு தொடர்வதில் தடைகள் வந்ததற்கு காரணம் திறனற்ற நிர்வாகம் என்றே கூறப்படுகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் தென்னிந்திய இந்துக்களின் மிக முக்கியமான ஆன்மீக தலமாகும். கடந்த சில தினத்திற்கு முன்னதாக மதுரை கிளை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மூலம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக நிறுத்தப்பட்ட புனிதம் மீண்டும் கிடைத்துள்ளதாகவும் கலாச்சார நீதியை நீதிமன்றம் கொண்டு வந்ததாக கொண்டாடப்பட்டது. ஆனால் அறநிலையத்துறை இந்த தீர்ப்புக்கு எதிராக தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடை செய்ய மேல்முறையீடு செய்தது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அறநிலையத்துறையின் தலையீடு பெரும் பங்கு வகித்தது. அதிலும் கந்தமலைக்கு சிக்கந்தர் மலை என்று பெயரை மாற்ற முயன்ற பொழுது திமுக அரசு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதை எதிர்த்து லட்சக்கணக்கான இந்துக்கள் மற்றும் முருக பக்தர்கள் எழுந்தபோது அதே அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி பக்தர்களை அடக்க முயன்றது. இப்போது மீண்டும் அதே அரசு முருகனின் தலமான திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத்தை தடுக்க முயற்சிக்கிறது. இதன் மூலம் இந்துக்களை குறிவைத்து அரசு செயல்படுவது வெளிப்படையாக தெரிந்தது. இன்று மேல்முறையீடு மனுவில் உள்நோக்கம் இருப்பதாகவே கூறி மதுரை கிளை நீதிமன்றம் தமிழக அரசின் மனுவை தள்ளுபடி செய்தது. மேலும் நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான வழக்கு விசாரணையில் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என நீதிபதி கேள்வி எழுப்பினார். கூட்டம் அதிகமாகி பிரச்சனை ஏற்பட்டது. பேரிகார்டு அமைத்தது, பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என எந்த உள்நோக்கமும் இல்லை. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவே நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து தீர்ப்பை வாசித்த நீதிபதி நேற்று பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவு ஆணையை உடனடியாக பின்பற்றவும் அது தொடர்பான உத்தரவு நிறைவேற்றப்பட்ட நகலை நாளை காலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். அத்துடன் மதுரையில் பிறப்பிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு ரத்து செய்ததுடன் மனுதாரர் தீபமேற்ற மதுரை மாநகர் காவல் ஆணையர் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அப்படியிருந்தும் தமிழக காவல்துறை ஒத்துழைக்காமல் செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்து மரபுகளை தடுக்கும் ஆயுதமாக பயன்படுத்துகிறது. தேவாலய நிதியையும் மசூதி நிதியையும் அரசு தொடுவதில்லை. ஆனால் இந்து கோவில் நிதிகள் மட்டும் அரசுக்கு திறந்த ஏடிஎம் போல பயன்படுத்தி வருகிறது. திமுக ஆட்சியில் கோவில் நிதிகளை கொள்ளையடித்தல், கோவில் நிலங்கள் மீது முறைகேடு, மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் உதயநிதி ஸ்டாலின் நடத்திய சனாதன விரோத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர், இப்படி இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது திமுக. இப்படி ஒரு தீபத்தை ஏற்ற அனுமதி அல்ல, தமிழகத்தில் இந்துக்களின் சொந்த மரபுகளை நடத்த உரிமை உண்டா என்ற கேள்விகள் தற்பொழுது மக்களிடம் எழுந்துள்ளது. இப்படி எதிரான போக்கை செயல்படுவதன் மூலம் திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்றே கூறப்படுகிறது.